இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
ஆன்லைன் வேலை என கூறி 4 லட்சம் மோசடி, மும்பையை சேர்ந்த இருவர் கைது. புதுச்சேரி அரசை கண்டித்து தமிழ் அமைப்புகள் போராட்டம். 1 முதல் 12ஆம் வகுப்பு வரை தமிழை கட்டாயமாக்க வலியுறுத்தல். புதிய ரேஷன் கார்டு வழங்க 10,000 ரூபாய் லஞ்சம், குடிமைப்பொருள் வழங்கல் துறை அதிகாரி உட்பட இருவர் கைது. பாமகவின் வேரும் வியர்வையும் தைலாபுரத்தில் மட்டுமே உள்ளது. கட்சியின் தலைமைக்கு கட்டுப்படாமல் யார் யாத்திரை சென்றாலும் தொண்டர்களும் மக்களும் ஏற்க மாட்டார்கள். பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் பேட்டி. விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அடுத்த தைலாபுரத்தில் உள்ள தனது இல்லத்தில் பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். அப்பொழுது அவர் கூறுகையில், எல்லை தாண்டி மீன் பிடித்ததாக தமிழர்கள் தொடர்ந்து கைது செய்வது தொடர்கதையாகி இருந்து வருகிறது. இலங்கை கடற்கொள்ளையர்கள் மீனவர்களின் வலை மீன்களை கொள்ளையடித்து செல்வதும் வாடிக்கையாக உள்ளது. கடந்த ஒரு மாதத்தில் மட்டும் இலங்கை கடற்படையில் 40க்கும் மேற்பட்ட மீனவர்கள் கைது செய்யப்பட்டு விசை படகுகள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதால் மத்திய அரசு மீனவர்களை மீட்டு மீனவ சமுதாயத்திற்கு பாதுகாப்பு அரணாக இருக்க வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார். வேளாண்மைத்துறை, தோட்டக்கலைத்துறை உதவி அலுவலர்களை தனித்தனியாக சந்தித்து வேளாண் வளர்ச்சி குறித்து விவசாயிகள் அறிந்து கொள்வது முறையல்ல. உழவர் 2.0 என்ற திட்டத்தினை கொண்டு வந்ததோடு சரி, திட்டம் செயல்படுத்தவில்லை. விவசாயிகளுக்கும் வேளாண்மை உதவி அலுவலர்களுக்கும் நேரடி தொடர்பு இருந்தால் மட்டுமே சிறப்பாக அமையும் என கூறியுள்ளார். சென்னையில் கன்னிமாரா தேசிய நூலகத்தின் சீரமைப்பு பணி குறித்து முன்னரே தெரிவித்திருக்க வேண்டும். இதனால் வாசகர்கள் அரசு தேர்விற்கு தயாராகுவது பாதிக்கப்பட்டுள்ளதாகவும், சம வேலைக்கு சம ஊதியம் கேட்டு இடைநிலை ஆசிரியர்கள் போராடி வருவதால் உரிய தீர்வினை காணும்படி தமிழக அரசுக்கு வலியுறுத்துவதாக கூறினார். தமிழக முதல்வர் ஸ்டாலின் 2021 தேர்தல் அறிக்கையில் 20,000 ஆசிரியர்களுக்கு சம வேலைக்கு சம ஊதியம் வழங்கப்படும் என தெரிவித்ததை நிறைவேற்றி தர வேண்டும். கிராமங்கள்தான் நாட்டின் முதுகெலும்பு. நாட்டின் முதுகெலும்பு நொறுங்கும் அளவிற்கு செய்யக்கூடாது. அரசாணைப்படி ஊராட்சி அனுமதி இல்லாமல் எந்த வர்த்தகத்தையும் மேற்கொள்ள முடியாது என அரசாணை பிறப்பித்து அதில் 119 சேவை தொழில் பட்டியலிடப்பட்டுள்ளது. இதனால் ஏழை பாழைகள், அன்றாட கூலிகள்தான் வேதனைப்படுவார்கள் என்றும், வர்த்தக உரிமம் பெற்றவர்கள் தொழில் வரியை பெறுவது தான் இந்த அரசாணையின் நோக்கமாக இருக்கும் என்பதால் முதல்வர் மக்கள் பாதிக்காத வகையில் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தெரிவித்தார்.
பாட்டாளி மக்கள் கட்சியின் வேரும் வியர்வையும் தைலாபுரத்தில்தான் உள்ளது. தலைமையின் கட்டுப்பாட்டிற்கு கட்டுப்படாமல் யார் எந்த யாத்திரை போனாலும் தொண்டர்களும் மக்களும் ஏற்க மாட்டார்கள். இது தொடர்பாக உள்துறைக்கும் காவல்துறைக்கும் புகார் அளிக்கப்பட்டுள்ளது. பாமக தலைவர் என்ற பெயரோடும் அடையாளத்தோடும் யார் என்ன சொன்னாலும் அதனை கேட்க வேண்டாம் என்று ஊடகங்கள் பதிவு செய்ய வேண்டாம். இதனை பாமக தலைமையகமான தைலாபுரத்திலிருந்து தலைவராக மருத்துவர் ராமதாஸ் சொல்லிக் கொள்வதாக தெரிவித்தார். தலைமையின் கட்டுப்பாட்டிற்கு இல்லாமல் அன்புமணி நடைப்பயணம் மேற்கொள்வதாக செய்தியாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு அன்புமணி மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுப்பது தேவையில்லாதது என கூறினார். 10.5% என்பது முடிந்து போனது என எடப்பாடி பழனிசாமி கூறியுள்ளது சரியானது என்றும், சைபர் கிரைம் இந்திய அளவில் திறமையானதாக தமிழகத்தில் பணி புரிபவர்கள் இருப்பதாகவும் அவர்கள் நினைத்து இருந்தால் 2 நாட்களில் ஒட்டு கேட்பு கருவி குறித்து கண்டுபிடித்து தெரிவித்திருக்கலாம். விரைந்து ஒட்டு கேட்பு கருவி குறித்து யார் வைத்தார்கள் என்பதை விரைந்து கண்டுபிடிக்க வேண்டும் என்றும், தேர்தல் நேரத்தில் பிரதமர் மோடி தமிழகம் வருகை புரிவது நல்லது என பாமக நிறுவனர் ராமதாஸ் தெரிவித்துள்ளார். புதுச்சேரியில் அரசு பள்ளிகளில் 1ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரையில் தமிழ் பாடத்தை கட்டாயமாக்க வேண்டும், புதிய கல்விக் கொள்கை மற்றும் CBSE பாடத்திட்டத்தை உடனே கைவிட வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி புதுச்சேரி அரசுக்கு எதிராக தமிழ் அமைப்புகள் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டன. புதுச்சேரியில் அரசு பள்ளிகளில் 1ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரையில் தமிழ் பாடத்தை கட்டாயமாக்க வேண்டும், புதிய கல்விக் கொள்கை மற்றும் CBSE பாடத்திட்டத்தை உடனே கைவிட வேண்டும், புதுச்சேரி மாநிலத்திற்கென்று தனி கல்வி வாரியத்தை உருவாக்கி அதன் மூலம் பாடத்திட்டங்களை வடிவமைப்பு செய்ய வேண்டும், தமிழ் வளர்ச்சிக் கழகத்தை உடனே உருவாக்கிட வேண்டும், புதுச்சேரி மொழியியல் பண்பாட்டு ஆராய்ச்சி நிறுவனத்தை இழுத்து மூடும் அரசின் முடிவை உடனே கைவிட வேண்டும், கடை மற்றும் வணிக நிறுவனங்கள், அரசு மற்றும் அரசு சார்பு நிறுவனங்கள் மற்றும் தனியார் நிறுவனங்களின் பெயர் பலகை, விளம்பரம், ஊர்தி மற்றும் அலுவலக பெயர் என அனைத்தையும் தமிழில் முதன்மையாக அடையாளமாக அரசாணையின்படி மாற்றி அமைக்க உரிய நடவடிக்கை உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ் உரிமை இயக்கம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் சட்டப்பேரவை அருகில் நடைபெற்றது. இதில் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா, முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, தமிழ் அமைப்பினர் மற்றும் தமிழ் அறிஞர்கள் 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு தங்களது கோரிக்கைகளை வலியுறுத்தியும் ஆளும் பாஜக NR Congress கூட்டணி அரசுக்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பியும் தங்களது எதிர்ப்பினை தெரிவித்தனர். தொடர்ந்து தங்களது கோரிக்கைகளை அரசு நிறைவேற்றவில்லை என்றால் மாநிலம் முழுவதும் தமிழ் ஆர்வலர்களை திரட்டி மாபெரும் போராட்டம் நடத்தப்படும் என எச்சரிக்கை விடுத்துள்ளனர். புதுச்சேரி அரசின் சாலை போக்குவரத்து கழக ஒப்பந்த ஊழியர்கள் பணி நிரந்தரம் செய்ய கோரியும், நிரந்தர ஊழியர்களுக்கு 7வது ஊதிய குழுவின் பரிந்துரையை அமல்படுத்த வலியுறுத்தியும் ஒட்டுமொத்த ஊழியர்களும் அரசு பேருந்துகளை இயக்காமல் 4வது நாளாக வேலைநிறுத்த போராட்டத்தை தொடர்ந்து வருகின்றனர். புதுச்சேரி அரசின் சாலை போக்குவரத்து கழகம் சார்பில் 100க்கும் மேற்பட்ட பேருந்துகள் உள்ளூர் மற்றும் வெளியூர்களுக்கு இயக்கப்பட்டு வருகின்றன.
இங்கு மொத்தமாக 617 பேர் பணிபுரிந்து வருகின்றனர். இவர்களில் 354 பேர் நிரந்தர ஊழியர்களாகவும் 263 பேர் ஒப்பந்த அடிப்படையிலும் பணிபுரிகின்றனர். இதனிடையே கடந்த 15 ஆண்டுகளுக்கு மேலாக பணியாற்றி வரும் ஒப்பந்த ஓட்டுநர் மற்றும் நடத்துனர்கள் தங்களை பணி நிரந்தரம் செய்ய வலியுறுத்தி பல கட்ட போராட்டங்களை நடத்தி வந்த நிலையில் அரசு இதுவரை எந்தவித நடவடிக்கையும் எடுக்காததாலும் நிரந்தர ஊழியர்களுக்கு 7வது ஊதியக்குழுவின் பரிந்துரையை அமல்படுத்த வலியுறுத்தியும் கடந்த 28ஆம் தேதி முதல் 600க்கும் மேற்பட்ட ஊழியர்கள் பேருந்துகளை இயக்காமல் தொடர் வேலை போராட்டத்தை தொடங்கினர். இதற்கிடையில் போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் ஊழியர்களிடம் முதலமைச்சர் ரங்கசாமி, போக்குவரத்து துறை ஆணையர் சிவக்குமார் ஆகியோர் தனித்தனியாக பேச்சுவார்த்தை நடத்தியும் உடன்பாடு ஏற்படாததால் ஊழியர்கள் இன்று 4வது நாளாக பேருந்துகளை பணிமனையில் நிறுத்தி தங்களது போராட்டத்தை தொடர்ந்து வருகின்றனர். மேலும் அடுத்த கட்டமாக போராட்ட வடிவை மாற்றும் வகையில் முற்றுகை அல்லது வீதிகளில் இறங்கி போராடுவது என ஊழியர்கள் முடிவெடுத்துள்ளனர். இணைய வழி வேலை என கூறி 4,68,127 ரூபாய் மோசடி செய்த மும்பையைச் சேர்ந்த இருவரை புதுச்சேரி சைபர் கிரைம் போலீசார் கைது செய்தனர். புதுச்சேரி கிருமாம்பாக்கம் பகுதியைச் சேர்ந்தவர் மகேஷ்குமார். இவருக்கு ஒரு தனியார் நிறுவனத்தில் ஆன்லைன் மூலம் பகுதி நேர டைப்பிங் வேலை இருக்கிறது என மெசேஜ் வந்தது. இதனை நம்பிய மகேஷ்குமார் அந்த நிறுவனத்திற்கு ஆன்லைன் பகுதி நேர வேலை செய்ய ஒப்புக்கொண்டார். அந்த நிறுவனம் மகேஷ்குமாருக்கு 11 மாத கால வேலை செய்ய போலியான ஒப்பந்தம் மற்றும் வேலை செய்வதற்கான லிங்கை அனுப்பியுள்ளது. மகேஷ்குமார் அந்த லிங்கின் மூலம் உள்நுழைந்து அவர்கள் கொடுத்த டாஸ்கை செய்து முடித்தார். அதன் பிறகு மகேஷ்குமாரை தொடர்பு கொண்ட அந்நிறுவனம் குறிப்பிட்ட காலத்தில் கொடுத்த வேலையை செய்து முடிக்காததால் உங்கள் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப் போவதாக கூறி மிரட்டி 4,68,127 ரூபாயை அபகரித்தனர். இணைய வழி மோசடி கும்பலால் தான் ஏமாற்றப்பட்டதை உணர்ந்த மகேஷ்குமார் புதுச்சேரி சைபர் கிரைம் போலீசில் புகார் அளித்தார். அதன் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். இது தொடர்பாக இன்ஸ்பெக்டர்கள் தியாகராஜன், கீர்த்தி ஆகியோர் தலைமையில் சப் இன்ஸ்பெக்டர் ராதாகிருஷ்ணன், உதவி சப் இன்ஸ்பெக்டர் சுதாகர், ஏட்டு அருண்குமார், காவலர்கள் சதீஷ், வெங்கடேஷ் ஆகியோர் கொண்ட தனிப்படை அமைத்து விசாரித்தனர். அதில் மகேஷ்குமாரை மிரட்டி பணம் பறித்தது மும்பை செம்பூர் பகுதியைச் சேர்ந்த சிவப்பா, போபடோ ஆகியோர் என்பதும் கடந்த 5 நாட்களில் அவர்களது வங்கிக் கணக்கிற்கு 1,50,00,000 ரூபாய் பண பரிவர்த்தனை நடைபெற்றதும் மேலும் 20க்கும் மேற்பட்ட வங்கி கணக்குகளை உபயோகப்படுத்தி இருப்பதும் தெரியவந்தது. இதையடுத்து சிவப்பா, போப்படோ ஆகியோரை சைபர் கிரைம் போலீசார் கைது செய்து புதுச்சேரி தலைமை குற்றவியல் நீதிபதி சிவகுமார் முன்னிலையில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். மேலும் நிறுவனத்தை நடத்தி வரும் 3 நபர்கள் துபாயில் பதுங்கியிருப்பதாக தகவல் கிடைத்துள்ள நிலையில் அவர்களை கைது செய்ய போலீசார் தீவிர நடவடிக்கை எடுத்து வருகின்றனர்.
கடலூர் மாவட்டம் சந்திக்குப்பம் காலனி பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ பெரிய பாளையத்தம்மன் ஆலயத்தில் நடைபெற்ற பார்சாகை மற்றும் கூழ்வார்த்தல் நிகழ்ச்சியில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். கடலூர் மாவட்டம் சந்திக்குப்பம் காலனி பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ பெரிய பாளையத்தம்மன் ஆலய பிரம்மோற்சவ விழா கடந்த 25ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. தொடர்ந்து தினம்தோறும் அம்மனுக்கு பல்வேறு அபிஷேகங்கள் நடைபெற்று வந்த நிலையில் விழாவின் முக்கிய நிகழ்வான பார்ச்சாகை மற்றும் கூழ்வார்த்தல் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரி மேரி உழவர்கரை பகுதியில் தெரு நாய்களை இருசக்கர வாகனத்தில் வந்த இளைஞர்கள் கொடூரமான முறையில் தாக்கும் CCTV காட்சிகள் சமூக வலைதளத்தில் வைரலாகி வருகிறது. புதுச்சேரி உழவர்கரை தொகுதிக்கு உட்பட்ட மேரி உழவர்கரை பகுதியில் தெருநாய் ஒன்று உடல்நலம் குன்றி கிடப்பதாக பொதுமக்கள் வாய்ஸ் ஃபார் வாய்ஸ்லெஸ் என்ற விலங்குகள் நல அமைப்பிற்கு தகவல் தெரிவித்தனர். அதன் அடிப்படையில் அந்த அமைப்பின் தலைவர் அசோக்ராஜ் மற்றும் ஜெயமணி அந்த இடத்திற்கு சென்று பார்த்தபொழுது அந்த நாய் காயமடைந்த நிலையில் உயிருக்கு போராடி கொண்டிருந்தது. இதனால் நாயை யாரோ தாக்கியிருக்கக்கூடும் என சந்தேகமடைந்த அவர்கள் அந்த பகுதியில் இருந்த கண்காணிப்பு கேமரா காட்சிகளை ஆய்வு செய்தனர். அந்த காட்சியில் அமைதியாக நின்று கொண்டிருந்த நாயை இருசக்கர வாகனத்தில் குழுவாக வந்த இளைஞர்கள் தடியால் மிக கொடூரமாக தாக்கும் காட்சிகள் பதிவாகியிருந்தது. மேலும் அதே இளைஞர்கள் தொடர்ந்து அந்த பகுதியில் உள்ள பிற நாய்களையும் தாக்கி வந்ததோடு நாய்களுக்கு உணவு அளிக்கும் நபர்களை ஆபாசமாக பேசுவதாகவும் கூறப்படுகிறது. இந்த சம்பவம் குறித்து ரெட்டியார்பாளையம் காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டு போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்த வகையான சம்பவங்களில்தான் நாய்கள் மனிதர்களை கடிப்பதும் துரத்துவதும் அதிகமாகி வருகின்றதாக அந்த அமைப்பினர் தெரிவித்துள்ளனர். தற்பொழுது நாயை இளைஞர்கள் கொடூரமான முறையில் தாக்கும் CCTV காட்சிகள் சமூக வலைதளத்தில் வைரலாகி வருகிறது. விழுப்புரம் மாவட்டம் நடுக்குப்பம் மீனவ கிராமத்தில் 40 ஆண்டு காலமாக மீனவர்கள் தங்களது படகுகளை தனியாருக்கு சொந்தமான இடத்தில் நிறுத்தி வந்த நிலையில் அந்த இடத்தை நீதிமன்ற உத்தரவின்படி அதிகாரிகள் மீட்க வந்த பொழுது தங்களுக்கு படகுகளை நிறுத்த அரசு முறையான இடம் தேர்வு செய்து தர வேண்டும் என அதிகாரிகளுடன் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதுடன் இந்த விவகாரத்தில் தங்களுக்கு உரிய தீர்வு எட்டப்படவில்லை என்றால் தங்களின் அனைத்து ஆவணங்களையும் அரசிடம் ஒப்படைக்கும் போராட்டத்தில் ஈடுபட போவதாக மீனவர்கள் தெரிவித்துள்ளனர்.
புதுச்சேரி அடுத்த விழுப்புரம் மாவட்டம் kottakuppam நகராட்சிக்கு உட்பட்ட நடுக்குப்பம் மீனவ கிராமத்தில் தனியாருக்கு சொந்தமான 1 ஏக்கர் 46 சென்ட் இடம் உள்ளது. இந்த இடத்தில் நடுக்குப்பத்தில் உள்ள மீனவர்கள் கடந்த 40 ஆண்டுகளுக்கு மேலாக தங்களது படகுகள் உள்ளிட்ட மீன்பிடி சாதனங்களை வைத்து தொழில் செய்து வருகின்றனர். இந்த நிலையில் அந்த இடத்தின் உரிமையாளர் அன்றே ஜோசப் சென்னை உயர்நீதிமன்றத்தில் தொடர்ந்த வழக்கை விசாரித்த நீதிமன்றம் இடத்தை மீட்டு உரிமையாளரிடம் ஒப்படைக்க வேண்டும் என்று மாவட்ட வருவாய் மற்றும் காவல்துறைக்கு உத்தரவிட்டிருந்தது. அதன்படி நடுக்குப்பம் மீனவ கிராமம் வந்த தாசில்தார் வித்யாதரன் மற்றும் kottakuppam ஆய்வாளர் விஸ்வநாதன் தலைமையிலான அதிகாரிகள் மீனவர்கள் பயன்படுத்தி வந்த இடத்தை அளக்க முயன்றனர். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்த மீனவர்கள் தாசில்தார் மற்றும் போலீசாருடன் கடுமையான வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். அப்பொழுது நீதிமன்ற உத்தரவை காட்டி தாசில்தார் வித்யாதரன் விளக்கம் அளித்தார். ஆனாலும் இதனை ஏற்க மறுத்த மீனவர்கள் தங்களது படகுகளை பாதுகாப்பாக நிறுத்த உரிய இடத்தை அரசு தேர்வு செய்த பிறகே தாங்கள் படகு நிறுத்தி வைத்திருக்கும் இடத்தை காலி செய்வதாக தொடர்ந்து வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதனால் அதிகாரிகள் இடத்தை அளக்க முடியாமல் திரும்பிச் சென்றனர். மேலும் இந்த விவகாரத்தில் அரசு தலையிட்டு தங்களுக்கு படகு நிறுத்த இடம் அளிக்கவில்லை என்றால் மீனவர்கள் தங்களின் ஆதார், குடிமைப்பொருள் அட்டை உள்ளிட்ட ஆவணங்களை அரசிடம் ஒப்படைக்கும் போராட்டத்தில் ஈடுபட போவதாக தெரிவித்துள்ளனர். புதுச்சேரியில் இயங்கி வரும் சாய்ராம் வித்யாலயா CBSE பள்ளியில் உலக இயற்கை பாதுகாப்பு நாள் மிக சிறப்பாக கொண்டாடப்பட்டது. சென்னை சாய்ராம் கல்விக் குழுமத்தின் ஒரு அங்கமாக புதுச்சேரியில் இயங்கி வரும் சாய்ராம் வித்யாலயா CBSE பள்ளியில் உலக இயற்கை பாதுகாப்பு நாள் மிக சிறப்பாக கொண்டாடப்பட்டது. காலை பள்ளி வளாகத்தில் மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள் இணைந்து மூலிகை செடிகள் மற்றும் மரக்கன்றுகளை பள்ளியின் முதல்வர் முன்னிலையில் நட்டனர். அதனைத் தொடர்ந்து பள்ளியின் முதல்வர், ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்கள் இணைந்து புதுச்சேரி மாவட்ட ஆட்சியரான குலோத்துங்கன் IAS அவர்களை சந்தித்து இயற்கை பாதுகாப்பு நாள் குறித்து பேசிய பின்னர் பல்வேறு உலகளாவிய பிரச்சினைகளை நிவர்த்தி செய்ய வடிவமைக்கப்பட்ட சாய்ராமின் நிலையான வளர்ச்சி இலக்குகள் குறித்த உறுதிமொழியை மாவட்ட ஆட்சியர் ஏற்றுக்கொண்டார். மேலும் மரக்கன்றுகளையும் வழங்கினார். பின்னர் வில்லியனூர் வருவாய்த்துறையின் துணை ஆட்சியர் தெற்கு மற்றும் துணை மாவட்ட நீதிபதி குமரன் மற்றும் வில்லியனூர் நகராட்சி ஆணையர் ரவி, புதுச்சேரி காவலர் பயிற்சி பள்ளியின் கண்காணிப்பாளர் ரங்கநாதன் அவர்களையும் சந்தித்து சால்வை அணிவித்து கௌரவம் செய்த பின்னர் நிலையான வளர்ச்சி இலக்குகள் குறித்த உறுதிமொழி அட்டைகள் மற்றும் மரக்கன்றுகளை வழங்கினார். மேலும் சமூகத்திற்கு பெரிதும் பாடுபடும் போக்குவரத்து துறை காவலர்களை சந்தித்து அவர்களையும் கௌரவிக்கும் விதமாக குடை, கையுறை மற்றும் மரக்கன்றுகளை வழங்கினார். பொதுமக்களுக்கு சுற்றுச்சூழல் குறித்த விழிப்புணர்வு வழங்குமாறு பள்ளி மாணவர்கள் வேண்டிக் கொண்டனர். இவ்விழாவிற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் பள்ளியின் தாளாளர் சாய் பிரகாஷ் லியோமுத்து அவர்களின் ஆலோசனையின் பேரில் பள்ளி முதல்வர் முனைவர் சுதா சிறப்பாக செய்திருந்தார். விழா இனிதே நிறைவடைந்தது.
திருபுவனை தொகுதிக்கு உட்பட்ட சன்னியாசிக்குப்பம் பகுதியில் சமூக சேவகி அண்ணா பிரபாவதி வீடுதோறும் சர்க்கரை வழங்கினார். புதுச்சேரி மாநிலம் திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட சன்னியாசிக்குப்பம் பகுதியில் இரண்டாவது நாளாக சமூக சேவகி அண்ணா பிரபாவதி வீடுதோறும் 2 கிலோ சர்க்கரை வழங்கினார். அண்ணா பிரபாவதி சமீப காலமாக பல்வேறு பொது சேவைகளில் ஈடுபட்டு பொதுமக்களுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகளை செய்து வருகிறார். இந்த நிலையில் திருபுவனை தொகுதியில் உள்ள சன்னியாசிக்குப்பம் பகுதியில் இரண்டாவது நாளாக வீடுதோறும் பொதுமக்களுக்கு சர்க்கரை வழங்கி பொதுமக்களின் குறைகளை கேட்டறிந்தார். மேலும் வரும் சட்டமன்ற தேர்தலில் இத்தொகுதியில் தான் போட்டியிடப் போவதாகவும் எனக்கு வாய்ப்பு தாருங்கள் என்று அண்ணா பிரபாவதி பொதுமக்களிடம் கேட்டுக்கொண்டார். இந்நிகழ்ச்சியில் மணிகண்டன், சிவகுமார், ஹரிபிரசாத், ஆகாஷ், சங்கீதா, பிரவீன், பாலமுருகன் உட்பட முக்கிய பிரமுகர்கள் பலர் கலந்து கொண்டனர். திருபுவனை சின்னப்பேட் பகுதியில் புதிய மின்மாற்றியை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு இயக்கி வைத்தார். புதுச்சேரி மாநிலம் மண்ணாடிப்பட்டு கொம்யூனியன் திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட திருபுவனை சின்னப்பேட் பகுதியில் கடும் மின்னழுத்த குறைபாடு நிலவி வந்தது. இதனால் மின் உபகரணங்களை பயன்படுத்துவதில் மிகுந்த சிரமத்திற்கு உள்ளாகினார்கள். மேலும் மின் சாதனங்கள் அடிக்கடி பழுது அடைந்தது. இதனை அறிந்த திருபுவனை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் உடனடியாக அப்பகுதிக்கு சென்று கள ஆய்வு மேற்கொண்டார். மேலும் பகுதிகளுக்கு உடனடியாக ஒரு புதிய 200 கிலோவாட்ஸ் மின்மாற்றி அமைக்கவும், LT மின்பாதையை வலுவூட்டவும், ஒரு முனை மின்பாதையை மும்முனை மின்பாதையாக மாற்றவும் மின்துறை செயற்பொறியாளர் அவர்களுக்கு பரிந்துரை செய்தார். அதன் அடிப்படையில் 22,66,652 ரூபாய் மதிப்பீட்டில் அட்டவணை இனத்தவர் சிறப்பு கூறு நிதியின் கீழ் திட்ட அறிக்கை தயாரிக்கப்பட்டு அரசு அனுமதிக்காக அனுப்பப்பட்டது. தற்பொழுது அனுமதி கிடைக்கப்பெற்ற புதிய மின்மாற்றி மற்றும் இதர பணிகள் முடிவடைந்த நிலையில் இதற்கான தொடக்க விழா திருபுவனை சின்னப்பேட்டை அருகே நடைபெற்றது. இவ்விழாவில் திருபுவனை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் கலந்து கொண்டு புதிய மின் மாற்றியை இயக்கி வைத்து பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு கொண்டு வந்தார். இவ்விழாவில் மின்துறை செயற்பொறியாளர் கிராமம் தெற்கு பிரிவு கிருஷ்ணசாமி, உதவி பொறியாளர் பன்னீர்செல்வம், இளநிலை பொறியாளர் பழனிவேல் மற்றும் மின்பிரிவு ஊழியர்கள், ஊர் முக்கிய பிரமுகர்கள், பொதுமக்கள் பலரும் கலந்து கொண்டனர். இதன் மூலம் 200 மின் நுகர்வோர்கள் பயன்பெறுகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது. உழவர்கரை சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட ஜெயாநகர் பகுதியில் ஆபத்தான நிலையில் இருந்த மின் ஒயர்களை சரி செய்தும் புதர்களை அகற்றியும் சரி செய்து கொடுத்த அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக மேற்கு மாநில இணைச் செயலாளர் லாவண்யாவிற்கு அப்பகுதி மக்கள் நன்றி தெரிவித்தனர். உழவர்கரை தொகுதிக்கு உட்பட்ட ஜெயாநகர் பகுதியில் அமைந்துள்ள BSNL quarters பின்புறம் ஜெயாநகர் முதல் புதுநகர் வரை செல்லும் வழித்தடத்தில் மின் ஒயர்கள் மிக ஆபத்தான முறையில் தொங்கிக் கொண்டும் மின் ஒயர்கள் மேல் மரங்கள், செடிகள், கொடிகள் படர்ந்தும் இருந்தன. இந்த வழியில்தான் அன்றாடம் ஏராளமான பொதுமக்கள் செல்வதால் அவர்களின் உயிருக்கு அபாயம் ஏற்படும் நிலை இருந்தது. இதை பற்றிய மின்துறைக்கு பலமுறை புகார் அளிக்கப்பட்டும் இதுவரை எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. பொதுமக்கள் பாதிக்கப்படுவதற்கு முன்பே இது குறித்து உடனடி நடவடிக்கை எடுக்குமாறு பலரிடம் முறையிட்டும் எந்த பயனும் இல்லை. இதனால் பொதுமக்கள் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக மேற்கு மாநில இணைச் செயலாளர் லாவண்யாவிடம் முறையிட்டனர்.
இதனைத் தொடர்ந்து உடனடியாக அவ்விடத்திற்கு சென்று பார்வையிட்டு மின்துறையிடம் அனுமதி பெற்று தனது சொந்த செலவில் 20 ஆட்களை வரவைத்து அங்குள்ள மரம் செடி கொடிகளை அகற்றி பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்படாத வண்ணம் சுத்தம் செய்து மின் ஒயர்களை சரியாக அமைத்து சரி செய்து கொடுத்தார். இதனைத் தொடர்ந்து அப்பகுதி மக்கள் தங்களுக்கு இதுவரை இருந்த பயமும் அச்சமும் நீங்கி நாங்கள் இனி நிம்மதியாக இருப்போம் என்று அம்மாவிடம் புதுநகர் மக்கள், ஜெயாநகர் பொதுமக்கள் நன்றி தெரிவித்து பாராட்டினர். புதுச்சேரி அரசு மருத்துவமனையில் 33 ஆண்டு காலமாக மருந்தாளராக பணிபுரிந்த அன்புச்செல்வன் இன்றுடன் ஓய்வு பெற்றார். அவருக்கான பணிப்பிரிவு உபச்சார விழா அரசு மருத்துவமனையில் நடைபெற்றது. இதில் ஏராளமான மருத்துவர்கள், செவிலியர்கள் மற்றும் ஊழியர்கள் கலந்து கொண்டு அவருக்கு வாழ்த்துக்களை தெரிவித்தனர். புதுச்சேரி அரசு ஊழியர் மத்திய கூட்டமைப்பு தலைவரும் புதுச்சேரி சுகாதார ஊழியர் மத்திய கூட்டமைப்பின் பொதுச் செயலாளரான மருந்தாளர் அன்புச்செல்வம் பணி இன்றுடன் நிறைவடைந்தது. அன்புச்செல்வம் தனது பணி காலத்தில் சுகாதாரத்துறையில் 33 ஆண்டுகளுக்கு மேலாக தொழிற்சங்கவாதியாக செயின்ட் ரோஸ் மடத்து வீதியில் இருக்கும் அத்திவரதர் கோவிலுக்கு நிர்வாக அதிகாரியாகவும் பல வெற்றிகளை பெற்றுத்தந்த அருமை தலைவர். சுகாதாரத்துறையில் டாக்டர் மற்றும் செவிலியர், தொழில்நுட்ப வல்லுநர்கள், மருந்தாளர்கள், சுகாதார ஊழியர்கள் பல பல போராட்டங்கள் மூலமாக அமைதியான பேச்சுவார்த்தை மூலமாக பல வெற்றிகளை பெற்றுத்தந்தவர். இப்படி பல்வேறு பொறுப்புகளை வகித்த அவர் இன்று பணி ஓய்வு பெற்றார். அவருக்கான பணி ஓய்வு பிரிவு உபச்சார விழா அரசு மருத்துவமனை கருத்தரங்க கூட்டத்தில் நடைபெற்றது. விழாவில் அரசு ஊழியர்கள் மத்திய கூட்டமைப்பை சார்ந்த நிர்வாகிகள், அவருடன் பணிபுரிந்த தொழிலாளர்கள், மருத்துவர்கள், செவிலியர்கள், தொழில்நுட்ப வல்லுநர்கள், ஊழியர்கள், உறவினர்கள் என அனைவரும் திரளாக கலந்து கொண்டு அன்பு செல்வத்திற்கு பொன்னாடை அணிவித்து கௌரவித்தனர்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
ஆன்லைன் வேலை என கூறி 4 லட்சம் மோசடி, மும்பையை சேர்ந்த இருவர் கைது. புதுச்சேரி அரசை கண்டித்து தமிழ் அமைப்புகள் போராட்டம். 1 முதல் 12ஆம் வகுப்பு வரை தமிழை கட்டாயமாக்க வலியுறுத்தல். புதிய ரேஷன் கார்டு வழங்க 10,000 ரூபாய் லஞ்சம், குடிமைப் பொருள் வழங்கல் துறை அதிகாரி உட்பட இருவர் கைது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.